எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
Sasa, Sasa, Dana, Sasa, Dana.
சரி, தூங்கு தூங்கு தூங்கு. ஹாய் ஹலோ வணக்கம். லைக் மட்டும் வந்தது, ஆளை யாருங்கண்ணா? ஹாய் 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 ஹாய், எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? நான் தான் பேசுகிறேன், சாரி சாரி. எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் தெரியும். வணக்கம் நண்பா. நண்பாவா நண்பியா யாருன்னு கமெண்ட் பண்ணாதான் தெரியும். லைக் மட்டும் போட்டு போயிட்டாங்க யாராவது. ஓகே, கொரோனா கோடி நன்றி நமக்கு. கொரோனா கோடி நன்றி அந்த மக்களுக்கு.
விடுகதை எதனா கேளுங்க.
ம் லைவ்க்காக மாட்டாங்க, விடுகதை கேட்குறாங்களா? ஆமாம், நல்லாவே இல்லை. எனக்கு சார்ஜ் ட்ரிம் போட்டு இங்கெல்லாம் எடுத்துட்டுனா சூப்பராக இருக்குங்களா? ஷேப் மட்டும் வச்சுக்கோங்க. டேய் கம்முன்னு படுங்க.
கேளு.
யாருமே இல்லை, கேளுங்க.
ஸ்டோரி சொல்றியா?
பாபா ஸ்டோரி சொல்லுவா. ட்ரெஸ் போடு. அந்த காக்கா ஸ்டோரி சொல்றியா?
இந்தா.
வா சொல்லுவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என் பொண்ணு ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறாங்க. அவங்க ஸ்கூலில் நீங்கள் சொல்லி கொடுத்தாங்களா, அந்த ஸ்டோரியை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க. ஓகேங்களா? இருங்க, அவங்களுக்கு ட்ரெஸ் போட்டு கூப்பிட்டு வரேன். அவங்க வந்து ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறாங்க. அதை இப்போ கேட்டுட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க எல்கேஜி தான் போயிருக்காங்க. அவங்க ஸ்கூலில் ஒரு ஸ்டோரி சொன்னாங்களாம். அந்த ஸ்டோரியை வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. அதனால் இப்போ அவங்க சொல்கிற ஸ்டோரியை மட்டும் கேட்டுட்டு லைக் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா?
ஓகேங்களா? பாவனா சொல்லு, ஹாய் சொல்லு.
I I
hi friends சொல்லு. hi friends, நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். கையில் வைக்கூடாது, வாயில கை கூடாது. நீ வா வா வா. சரி வா வா நேட்டோம். ஆ ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருங்க, பாப்பா ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறாங்க. அந்த ஸ்டோரியை வந்து பார்த்துட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் பாருங்க. ஆ சொல்லு.
I
ஆ சொல்லு, ஸ்டோரி சொல்லு, ஸ்டோரி சொல்லு.
சாப்பிட்டீங்க?
காக்கல
ஆ சொல்லு. ஆ காக்கா இல்ல சொல்லு, சிரிக்காம சொல்லு. சரி சொல்லு சொல்லு சொல்லு. அங்க சொல்லு. என்ன சொல்லி கொடுத்தாங்க மிஸ்? என்ன சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூல்ல சொல்லுங்க.
காக்கல
ம் ம் நேரா கேமரா பார்த்து சொல்லலாம். ம்
தண்ணி கொஞ்சமா இருந்துச்சு.
ம்
அப்ப என்ன பண்ணுச்சு?
ம்
அப்ப குடிச்சிட்டு பறந்து போச்சு.
எப்படி குடிச்சது?
ஒன்று பானையில் இருந்தது.
பானையில் ரவுண்ட் இருந்துச்சு.
அப்ப மாவுக்கு அப்போ தண்ணி வந்து அப்ப கல் போட்டு பானையில் அப்படியே குடிச்சு போச்சு பந்து.
ம் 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 Okay okay okay. பானையில் வந்து தண்ணி கம்மியாக இருந்தது, கல் போட்டு குடிச்சிட்டு போச்சா? இன்னைக்கு இந்த ஸ்டோரி சொல்லி கொடுத்தாங்களா? Okay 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 okay. பாப்பா பிடிச்ச இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாப்பா பேர் பாவனாஸ்ரீ. ஹாய்
ஹாய்
கணேஷ், எப்படி இருக்க?
கணேஷ், எப்படி இருக்க?
அண்ணா சொல்லணும். கணேஷ் அண்ணா எப்படி இருக்கீங்க?
கஞ்சின்னா என்ன பண்ணிருக்க?
ஒன் டூ த்ரீ சொல்லு.
G hi.
One two three சொல்லு.
பாப்பா சொல்ல ஸ்டோரி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சொல்லு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் ஸ்டோரி சொல்றியா? அந்த ஸ்டோரியை இப்போ நிறைய பேர் பார்க்கலையா? அந்த ஸ்டோரி நீ சொல்லு. அதுக்கு சொல்றாங்க பாரு, நான் ஸ்டோரி பார்க்கல, நீங்க சொல்லு சொல்லு. அந்த ஸ்டோரி சொல்லுங்க. நேரா நேரா கேமரா பாருங்க, கேமரா பாரு, சொல்லு சொல்லு.
காக்கல
ம் ம்
உங்க தண்ணி வந்தாச்சு பானையில.
பானையில் தண்ணீரா ஓண்டா இருந்துச்சா?
அப்ப
ஓகே. ம்
மேல தண்ணி வந்துச்சான்.
எப்படி வந்தது?
சரின்னு வந்துச்சான்.
புரியல.
சரின்னு வந்துச்சான்.
ம்
அப்ப குடிச்சு கல் போட்டு பானையில அப்ப குடிச்சிட்டு பந்து போச்சேன்.
ம் ம் ஓ, கல் பானையில் போட்டு தண்ணி மேலே வந்ததா?
மேல.
ம்
அதை இப்போ குடிச்சிட்டு போயிட்டாங்களா?
ம்
Okay, super. Okay okay okay, thank you சொல்லு. Thank you.
thank you.
Okay okay. பாப்பா சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
பாப்பா வந்து எல்கேஜி இப்போ படிக்கிறாங்க.
One two three one two three one two three one
அன்னைக்கு ஸ்கூல்ல ஏதோ சொல்லி கொடுத்தாங்களாம். அந்த ஸ்டோரியை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஓகேங்களா?
number month of A
பாப்பா பேரு பவனாஸ்ரீ. Ganesh சொல்லுங்க, ஹாய், எப்படி இருக்கீங்க? எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க? ஓகே, சரி சரி சரி, பத்து இப்போ தம்பி தம்பியா?
கலக்கல கலக்கல.
சரி, ஓகே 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 ஓகே. சரி, கரெக்டாக போடுப்பா, கரெக்டாக போடுப்பா. ஹாய் ஹாய், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு ஆ ஓகே அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, பார்த்துக்குப்பா. ஓகே, போ போ போட்டுருங்க. ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பாப்பா சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இல்லை மறுபடியும் ஸ்டோரி சொல்லணும்னா சொல்லுங்க. பாப்பா மறுபடியும் வந்து உங்களுக்கு ஸ்டோரி சொல்லிட்டு போவாங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலுக்கு பண்றீங்களா இல்லையா, பாப்பாக்காக ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாட்டர்டே ஈவினிங் இன்னைக்கு.
வீக்லி ஒன்ஸ் தான் நாங்கள் வருவோம் வீட்டுக்கு.
ஹாய், வணக்கம் நண்பா, நண்பி, அக்கா, தங்கச்சி, அண்ணா, தம்பி, மாமா, மச்சான், யாரா இருந்தாலும் வணக்கம் வணக்கம் வணக்கம். எனக்கு யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்களா, தெரிய மாட்டேங்குது. அதனால எல்லா உறவு முறையும் சொல்லிட வேண்டியதா. பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, hi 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 hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் நீங்க யார் பாக்குறீங்கன்னு தெரியும் ப்ரோ. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
போயிட்டு வா, போயிட்டு சரி.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உடம்புலாம் நல்லா இருக்கா? பரவாயில்லையா?
நேற்று வேற மழை.
ஹெல்த்தியா இருங்க, சாப்பிடுங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு கோல்டு அதிகமாக வரும். கோல்டுனால ஃபீவர் வரும், தலைவலி வரும், பார்த்து இருங்க.
தர்மட்டு இருக்கக்கூடாது.
அது மெயினாக வருது.
சாப்பிடலாம்.
நல்லா இருக்கீங்களா?
என்ன சாப்பிடுறியா?
எப்படின்னா பண்ணுறீங்க?
ரோஹிணி ஆ சொல்லு. இரு இரு,
நீ சொல்றியா? சரி சரி.
ம் சொல்லு. சொல்ல போறேன் நான். நீ சொல்லுன்னு சொல்லுவான்.
தம்பி வந்து உங்க கூட வந்து அக்கா வந்து ஸ்டோரி சொன்னாங்கல்ல, அதனால தம்பி வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து ஆ ஆ இ சொல்ல போறேன்றாரு. அதை கேட்டுட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஹாய் சொல்லிட்டு சொல்லு. ஹாய்
ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். நீ சொல்ல ஆ ஆ. ஐயோ, ஒரு தூக்கம் வருது. அவரு இப்போ சொல்ற மூட்ல இல்லை அவரு. ஐயோ, வேக வேகமா ட்ரெஸ் போட்டுன்னு வந்தாரு இதுல வேற.
சொல்லு.
வா. சரி லைவ் பாரு, லைவ் பாரு, வா.
சரி,
வரலையா?
வேற ட்ரெஸ் போடணுமா?
கைட்டணுமா அவருக்கு அந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கலையா, புது ட்ரெஸ் போடணுமா, புது ட்ரெஸ் போடணும் தான் லைவ் வருவாராம் அவரு. அவர் பேர் வந்து யோகித், பாப்பா பேர் பவனஸ்ரீ. உங்களுக்கு ஸ்டோரி சொன்னவர். ஸ்டோரி பிடிச்சிருந்ததா இன்னும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம், நீ உட்காரு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க,
பாருங்க,
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
பின்னாடி என்ன வாய்ஸ் வருது பார்த்தீங்களா? பாவனா நீ படுமா, டைம் ஆயிடுச்சு, படுங்க. ஃபோட்டோ வச்சுட்டு படுங்க, ஃபோட்டோ உடஞ்சிரும்.
போட்டோ உடனே அம்மா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஒரு ஆள் பார்த்துனே இருக்கிறாங்க, ஆனால் யாருன்னு தெரியல. கோடான கோடி நன்றி எசப்பா, கோடான கோடி இந்த ஒரு நண்பருக்கு.
அப்பா பார்க்க பார்க்கணும் பிச்சிரும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். அந்த அந்த நண்பர் அந்த நண்பனை போல வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க,
இது
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணாதான் லைவ் போடுறதுக்கு ஒரு ஆசையா இருக்கும். மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க,
நோ, போய் சொல்லு போ.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ, இப்போ சொல்லு போ.
Thank you. Like போடுறது நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. யாரும் லைக் போட்டிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணாதான் லைவ் போடணும்னு ஆசையாக இருக்கும். என்னடா கேமரா ஆடினாரு, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. டேய் யோகி, மொபைல் கேமராமேன் கம்முன்னு இருக்க மாட்டேன், கேமரா ஆட்டினே இருக்கான். டேய் ஐயோ கம்முன்னு இருப்பா.
இந்த
எங்க இருந்து பாக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ் அண்ட் மாமா மச்சான்ஸ்.
இந்த
வேற என்ன கமெண்ட் பண்ணாதான் ப்ரோ பேச முடியும். நீங்க முன்னாடி பார்த்துனே இருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா?
நம்ம முகத்தை பார்த்தா பிடிக்கலையோ?
Hi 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 hi, வணக்கம். இங்க பாருங்க பின்னாடி இந்த சவுண்டை. மேல இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க எல்லாரும்.
ஏ பாருங்க, ஏ பாருங்க, ஏ பாருங்க, ஏ பாருங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சொல்லு ஹாய்.
ஆய் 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 ஆய்.
ஐ யோகித் ப்ரோ ஹாய் சொல்லு, சொல்லு ஹாய். ஆ ஆ சொல்லுப்பா. அவர் இன்னும் ஸ்கூலுக்கே போகல. இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ
இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ
ஓ ஓ ஔ.
ஔ
ஓகே,
Okay.
Hi சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
I.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் வணக்கம். எங்க இருந்து பேசுறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
லைக் போடுங்க. மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
என்ன
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் சொல்லு, யோகித்த ஹாய் சொல்லு.
ஆல்.
உன் பேர் என்ன?
யோகி.
ஓகே
இவர் பேர் வந்து யோகித். அவங்க பாருங்க, இவர் அடங்க மாட்டார்.
ஓகே ஓகே பாரு.
அவரு டான்ஸ் மாஸ்டர் அவரு.
ஓகே ஓகே ரோட்.
அவங்க பாருங்க, அவங்க பாருங்க, பாருங்க, அவங்க ரவுடி, அவங்க ரவுடி, ரவுடி.
அங்க போட்டோ காட்டேன், அங்க போட்டோ, அங்க போட்டோ காட்டேன்.
இருங்க இருங்க, அவர் வந்து அவர் போட்டோவை காமிக்க போறாராம். அவங்க காமிப்போம், அவங்க போட்டோ காமி. யாரு இது? யாரு? தம்பியா? தம்பி எது? உங்க பாருங்க, அவர் போட்டோ பாருங்க. லைக் போடுங்க இந்த போட்டோக்கு. போதுமா? ஆ, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Hi.
ஆ okay, போ. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. உங்கள் உங்கள் சாப்டர் முடிஞ்சிச்சு, போங்க. தம்பிக்கு ஒரு லைக் போடுங்க, மேலே இருக்கிற த்ரீ டாட் கிளிக் பண்ணி.
நோ
சாப்பிட்டாச்சுங்களா எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா?
No, no, no.
No no.
Okay, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்?
இது
நல்லா இருக்கீங்களா? கிருபாவா நீ தான் பார்க்குற அவரால்?
நான் பார்த்துக்கிறது, நான் பார்த்துக்கிறது.
இது குறைச்சி குறைச்சி குறைச்சிக்கும். ஓ, அவர் ஃபோட்டோ காமிக்கணுமா? கிருபா உடனே போயிட்டாங்க. கிருபா தானே? இவங்க தான் வந்து பாவனா ஸ்ரீ.
குட்டி வயசு.
இவங்க குட்டி வயசுல பாவனா ஸ்ரீ. உங்களுக்கு வந்து ஸ்டோரி சொன்னாங்கல்ல, அந்த மேடம் இவங்க தான். இந்த மேடம் எப்படி இருக்காங்கன்னு லைக் பண்ணுங்க. ஓகே, காமிச்சிட்டேன். ஓகே ஓகே, ஆ காமிச்சாச்சு. நீ போய் படுத்து தூங்கு போ.
Thank you.
Thank you சொல்லு, thank you சொல்லு. மூஞ்ச மட்டும் காமி.
Thank, thank you.
Thank you சொல்லு.
Thank you.
Thank you. க்யூட்டாக சொல்கிறாங்க பாப்பா.
இந்த இந்த
நாளைக்கு காலையில் ஒரு பதினொன்னே முக்காக்கு மேலே கண்டிப்பாக லைவுக்கு வருவோம். அப்போ பாப்பா மறுபடியும் அந்த ஸ்டோரி சொல்லுவாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அந்த ஸ்டோரியை. ஓகே,
Then,
ஆ சொல்லு, டன் சொல்லு. கா காலையில் ப காலையில் பதினொன்றரை மணிக்கு நாங்கள் ஸ்டோரி சொல்லுவோம்.
then,
வாங்க பேசுவோம், பாருங்க.
மிஸ் பண்ணாமல் பாருங்க. டன், chase.
then, seven,
ம் ஓகே, போய் படுப்போம்.
six,
ஆ chase. Okay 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 okay. சரி, ஓகே, நாங்கள் தூங்க போகிறோம். தொடர்ந்து லைவை முடிச்சுக்கலான்னு இருக்கோம். நீங்கள் கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எட்டு அப்படியே போடாமா. லைக் பண்ணுங்க பாரு. லைக் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பாருங்க, பாப்பா அடங்க மாட்டுறாரு. இரு இரு, இரு, பாக்குறாங்க, நிறைய பேர் பாக்குறாங்க பாருங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். இவர் தான் பவனாஸ்ரீ ஸ்டோரி டெல்லர். நிறைய ஸ்டோரி சொல்லுவாங்க இவங்க. அதனால டெய்லி ஒரு ஸ்டோரி சொல்லி உங்களுக்கு லைவ் போடுவோம் நாங்க. என்ன ஸ்டோரி வேணும்னு சொல்லுங்க. பாப்பா வந்து உங்களுக்கு ஸ்டோரி கிளியரா சொல்லுவாங்க. இல்ல சொல்லுவதுன்னா நீ இன்னைக்கு வந்து காக்கா கதை சொன்னாங்க. காக்கா கதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா அந்த பாப்பா சொன்னாங்க பாருங்க, அந்த விதம் வந்து வேற லெவல்ல அவங்க. ஓகே.
B B.